வேடிக்கை பார்த்தல். பொதுவாக எல்லோருக்குமே வேடிக்கை பார்ப்பது பிடிக்கும். பலவிதமான வேடிக்கைகள். வான வேடிக்கை, வானத்திலே பட்டாசு போகும் வான வேடிக்கை, அது கவனத்தை ஈர்க்கும். எப்படி கவனத்தை ஈர்க்கும் என்றால், அதை ஒலி, சத்தம். ஒரு பட்டாசு வெடிக்கும்போது ரொம்ப தூரத்தில் இருக்க இடத்துலேருந்து அது நடந்ததுன்னு நமக்கு கா காதில் விழும். காதில் தான் முதல்ல வந்து கவனத்தை ஈர்க்கும். அதுக்கப்புறம் அந்த மின்னல் போன்ற விஷயங்கள் பயமுறுத்தும், இடி, இதெல்லாம் நம்முடைய கவனத்தை ஈர்க்கும். மழையை பார்க்குறதுக்கு பல பேருக்கு வந்து விருப்பம் வேடிக்கை பார்க்குறது. ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அங்கே போய் என்னன்னு சொல்லி வேடிக்கை பார்ப்பாங்க. எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, யார் யார் அடிச்சுக்கிட்டாங்க, யார் இவங்க, இப்படிலாம் அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. அதுபோல் சாமி ஊர்வலம் போகுதுன்னு வச்சுக்கிங்களேன், என்ன சாமி இது, யார் இந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்ப்பாங்க. ஒரு கிரிக்கெட் விமானம், கிரிக்கெட் மைதானம் அல்லது ஸ்போர்ட்ஸு பண்ணுற இடம், அங்கே போய் வேடிக்கை பார்ப்பாங்க. உண்மையிலே கலந்து கொள்கிறவங்க சிலர் தான் இருப்பாங்க. ஆனால் வேடிக்கை பார்க்கக்கூடிய கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு ஆர்வம் வேடிக்கை பார்ப்பதில், கண்ணால் காண்பது அவர்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். எல்லாமே அப்படித்தான். வேடிக்கை என்றாலே ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளவுதான். ஓ சாவு ஊர்வலம் போச்சுன்னு வச்சிங்களேன், அங்கே போய் வேடிக்கை பார்ப்பாங்க. அங்கே பட்டாசை போடுவாங்க, சத்தம் கேட்கும், அழுகுரல் கேட்கும். என்னடா ஒரு வீட்டில் அழுவுது, யாரோ அழுகுறாங்களே, என்னடா ஒரு மேளம் அடிக்குதே, எங்கே நாயனை ஊ ஊசுறாங்களே, இதெல்லாம் போயிட்டு எல்லாமே பார்ப்பாங்க. இது எல்லாமே ஒருத்தருடைய கவனத்தை ஈர்ப்பது, திசை மாற்றுவது என்பதுதான். வேடிக்கை என்பதே பிறருடைய கவனத்தை ஈர்ப்பது. குழந்தைகள் கூட பார்க்கலாம், அவங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கலன்னா உடனே கத்தும், ஓ அப்படின்னு கத்தும். அது கவனத்தை ஈர்க்கும்.
என்ன உனக்கு என்ன ஆச்சு, ஏது, எதுக்காக கத்துற, எதுக்காக அழுற அப்படின்னு கேட்பாங்க. அது சினுங்கும். சினுங்கிறதுனா உண்மையிலே ஒரு வலியினால் அழுவுறது கிடையாது. மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அது அழுவது போல நடிக்கும் நடிப்பு தான். பல பேர் கூட ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஒப்பாரி வைப்பாங்க, மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்ப்பு. உண்மையிலேயே அழுவாங்கன்னா அழ மாட்டாங்க. அழுவுறவங்க அப்படியே அமைதியாக இருப்பாங்க. கண்ணில் வடியும், தண்ணீர் வடியும். இப்படித்தான் உலகம் எங்குமே வேடிக்கை. இப்போ பெரிய பெரிய வான வேடிக்கை நடந்தது. ஈரான் வந்து மிசைல்ஸு ஆயிரத்தி ஐநூறு மிசைல்ஸ் ஒரே டயத்தில் அனுப்பிச்சுதான். எங்கே? அந்த இஸ்ரேலை நோக்கி. அது வந்து என்னமோ ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் பேலிஸ்டிக் மிசைல்ன்றாங்க. அங்கேருந்து வந்து அப்படியே விழுந்ததுன்றாங்க. வான வேடிக்கையாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வான வேடிக்கை தான். டிவி தீப்பத்தி எரியுதுன்னு வச்சிங்களேன், அங்கே போய் வேடிக்கை பார்ப்பாங்க. பூகம்பம் நடக்குதா, அங்கே போய் வேடிக்கை பார்ப்பாங்க. பெரிய வெள்ளம் வந்ததா, இதோ அதில் மீனெல்லாம் போகுதா என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு போய் வேடிக்கை பார்ப்பாங்க. வாழ்க்கையே ஒரு வேடிக்கை தான் எல்லோருக்கும். உண்மை என்பது அவர்களுக்கு புரியாது. ஏதோ ஒன்று நடக்குது, போய் பார்க்கணும், அவ்வளவுதான். வேடிக்கையோட அர்த்தமே அதுதான். பிறருடைய கவனத்தை ஈர்ப்பார்கள், அதை நாம் போய் வேடிக்கை பார்ப்போம். அதனுடைய எதுக்கு என்ன என்றெல்லாம் ஆராய மாட்டோம், அதுக்கு அவசியமும் இல்லை. ஏதோ வந்தோம், கொஞ்ச நேரம் பார்த்தோம், வீட்டுக்கு போனோம், பசிச்சுதா சாப்பிட்டோம், கக்கூஸ் வந்ததா போனோம், அப்படித்தான் வாழ்க்கை இருக்குதே தவிர உண்மையிலேயே இதெல்லாம் வந்து ஒரு பிம்பம் தான். கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்கறது போல, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.